ஸோ ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Brawl Starsல பார்த்தீங்கன்னா சோலோ ஷோ டவுனு PIPER வச்சு விளையாட போகிறோம். ஸோ கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிட்டு என்ன எல்லாம் ஒரு மாதிரி ஈஸியாக தான் இருக்காங்க, பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம முதல்ல அந்த பெட்டியை உடச்சி அதில் உள்ள அந்த பச்சை கலர் எடுப்போம். அது பேரெலாம் என்னென்னு தெரியாது, பச்சை கலர் அவ்வளோதான். இவன் வேறு வரான், பேர் என்ன இவன், கோல்ட்டு கோல்ட்டு. நம்ம இந்த PIPER வச்சுக்கிட்டு க்ளோஸ் ரேஞ்சில் போயிடவே கூடாதுங்க. ஆமாம், அது லாங் ரேஞ்சு மட்டும்தான். ஆ ஆ க்ளோஸ் ரேஞ்சு போனால் ஈஸியாக அடிச்சு விடுவாங்க. இந்த தூரத்துலேருந்து அடித்தா நல்ல லைஃப் குறையும். ஆ ஆ இவன் இவனும் இவனும் தூரத்துலேருந்து அடிப்பான், க்ளோஸ்லேயே அடிப்பான் இவன். ஆ பார்க்கணும், இந்த நம்ம எஸ்ஐ தான் விளையாடணும். ஓ பதுங்கி பதுங்கி. ஆ ஆ அவன் அங்கேயே நிற்கான். எப்படி எஸ்ஐ ரூமா? ஐயோ, இவன் இவனை தோக்கடிச்சாதாங்க அடுத்த பண்ண முடியும். அடிச்சு அடிக்கானே. ஏய், நமக்கு லைஃப் கம்மியாயிட்டு பார்ப்போம், முடியும், கமான். அதாவது நம்ம வந்து ரொம்ப டெக்னிக்கலாக ஆடணுங்க, டெக்னிக்கலாக. ம் ம் நான் அவனுக்கு லைஃப் லைஃப் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு அடி அடித்தா செத்துக்குவான். பட்ரே. ஆ ஃபைனலி முடிச்சாச்சு. இன்னும் நம்மளை தவிர ரெண்டு பேர் இருக்காங்க. ம் ம் ஒருத்தன் அவங்களுக்குள்ளே சண்டை போட்டு செத்துக்கிட்டாங்கன்னா இன்னொருத்தனை நம்ம ஈஸியாகவே அடிச்சிடலாம். அவ்வளோதான் டெக்டிக்ஸ். ம் ம் இந்த வரான் ஒருத்தன் வரான். ஆ ஆ ம் குதிக்கான் தொடங்கி. எப்படி விவசாயிட்டோம்ல, கிட்ட வந்து அடிச்சு விடுவாங்க அவங்களாம். இவங்க இவங்க யூஸ் பண்ணுற கேரக்டர் கிட்ட வந்து அடிச்சிருவாங்க. ஆ அவங்க என்ன பேரெல்லாம் தெரியாது, கேரக்டர் பேர். இது நம்ம வந்து தூரத்தில் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடட்டும், சண்டை போட்டு அவங்க சாவட்டும், செத்த அப்புறம் நம்ம போகலாம். நமக்கு அதான் டாக்டிக்ஸ். ம் ம் வாங்கடா வாங்கடா, சண்டை போடுங்கடா. ஆ அடிக்காங்க, செத்துட்டாங்க. ஏய் சோடம். இவன் ஒருத்தன் தான் ஒருத்தன் தான் தூரத்துலேருந்து அவன் வந்துட்டான், பக்கத்தில் வந்துட்டான். சோழி முடிச்சு. சரி தோத்துட்டோம். ரெண்டாவது இடம் பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இன்னொரு மேட்ச் ஓடி, இன்னொரு மேட்ச் இன்னொரு மேட்ச். ஓகே, இன்னொரு மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் ஜெயிக்க ட்ரை பண்ணுவோம். Come on, we can do it. எல்லாம் நல்ல கலர் கலராக ஸ்கின்னை போட்டு வந்திருக்காங்க. ஆ ஆ ஓகே, ஆரம்பிச்சிட்டு. இங்கே இங்கே கீழே கீழே ஒருத்தன் இருக்கான். ம் ம் ரோபோட்டு. ம் ம் இவனை இவனை அடித்து கொள்ளணும். அடி வாடா வாடா வாடா, சண்டைக்கு வாடா. ஏய் என்ன அடிக்கிற? அடிக்கிறான் அடிக்கிறான். இப்படி பிடி அவனை, பிடி அவனை பிடி, முக்கில் பிடி அவனை. லாங் ரேஞ்சு தான். இப்படி பிடி. காற்று வருது, புகை வருது, புகை அடித்து தள்ள வருது. அவனை புகையில லாக் பண்ணிடணும், அதான் நம்ம ஸ்ட்ராட்டஜி. ம் ம் வாடா வாடா, வெளில வாடா, வெளில வந்தால் காலி. ஒரு அடி. எப்பா வின்னு அடிச்சாச்சு. வின்னு இல்லை, சரி என்னமோ.
போன மேட்ச் மாதிரியே இப்போ ஒரு மூணு பேர் இருக்காங்க. சரி, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க நம்மளை தவிர. அங்கே ஒருத்தன் அடி உடனடி நான் அடிச்சு வச்சேன், அவன் அடிச்சிட்டான், திருடிட்டான். அம்பு அம்பு விடுதவன் வில்லன். ம் ம் அவனை அவனை புடி. கிட்டத்தில் மாட்டிக்கிட்டோம், கொன்னுட்டான். சரி, முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது பரவாயில்ல. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.